அன்புக்குரியவர்களே, ஒரு மாபெரும் உலகளாவிய சரித்திர சாதனையை சத்தமில்லாமல் இல்லை, இசைக்கருவிகளின் சத்தத்தோடு நிகழ்த்திவிட்டு இன்று காலை அமைதியாக தமிழகம் திரும்பியிருக்கிறார். இசையின் வேறு பெயர் என்று நாம் எல்லோரும் மரியாதையுடன் அழைக்கும் இளையராஜா அவர்கள். சிம்பனி ஒரு மிகப்பெரிய சாதனை. அந்த சிம்பனி ஆர்கெஸ்ட்ரா முழுவதுமாக நாம் கேட்கவில்லை. அது கேட்டாலும் நமக்கு புரிய போவது கிடையாது. ஆனால் இளையராஜா அவர்கள் நிகழ்த்தி இருப்பது மாபெரும் சாதனை என்பது மட்டும் நம் எல்லோருக்கும் தெரியும். 1500 திரைப்படங்களுக்கு மேல் இசையமைத்துவிட்டு இன்னும் தன்னுடைய சாதனையை தொடர்ந்து கொண்டிருக்கும் இந்த மாமேதையை இன்று நாம் எல்லோரும் நினைவு கூற வேண்டியது, நன்றியுடன் அவருக்கு வணக்கம் செலுத்த வேண்டியது ஒவ்வொரு இந்தியனின் கடமை. இளையராஜா மதத்தின் பெயராலோ ஜாதியின் பெயராலோ அல்லது ஒரு பிராந்தியத்தின் பெயராலோ கட்டிப்போட முடியாத ஒரு இசை சமுத்திரம், பெருங்கடல். அது இசை பெருங்கடல். அதை இந்த சிறிய கம்பிகளால் கட்டி போட முடியாது. இளையராஜா என்பது உலகத்தின் சொத்து. இளையராஜா என்பது இசையின் ஒரு அடையாளம். அந்த மாமனிதன் ஒரு சின்ன நெருடல் எனக்கு இருந்தது, இப்பொழுதும் இருக்கிறது. அவருக்கு பத்ம விருதுகள் வழங்கும் போது அவருடைய பெயரை குறிப்பிட்டு அவர் இந்த சமுதாயத்தைச் சேர்ந்தவர் என்று அறிவித்தார்கள். சத்தியமாக சொல்லுகிறோம், அதுவரையில் இளையராஜா எந்த சாதி என்பதே எங்களுக்கு தெரியாது. இளையராஜாவின் இசை மட்டும்தான் எங்களுக்கு தெரியும். இன்று அவர் ராஜ்யசபா மெம்பராக இருக்கிறார், எம்பியாக இருக்கிறார். உடனே எந்த கட்சி அவருக்கு அந்த ராஜ்யசபா எம்பி பதவியை கொடுத்ததோ அந்த கட்சியை சேர்ந்தவர்கள் அவர் ஏதோ அந்த கட்சியின் உறுப்பினர் அல்லது அந்த கட்சியின் அடையாளத்தை தாங்கியவர் என்பது போல அவரை கொண்டாடுகிறார்கள். மறுபடியும் சொல்லுகிறேன், இளையராஜா என்கின்ற அந்த இசை பெருங்கடலை சாதியின் பெயராலோ மதத்தின் பெயராலோ கட்சியின் பெயராலோ கட்டி போட முடியாது. சிவசங்கரி எழுத்தாளர் இருக்காங்க இல்லையா, அவங்க ஒரு புக் எழுதுனாங்க, மோட்டிவேஷன் புக். அதனுடைய டைட்டில் எனக்கு ரொம்ப பிடிக்கும், சின்ன நூல்கண்டா நம்மை சிறைப்படுத்துவது அப்படின்னு. இளையராஜா என்கின்ற அந்த இசை பெருங்கடலை எந்த நூல்கண்டும் சிறைப்படுத்த முடியாது. இளையராஜா அவர்கள் எங்களுக்கெல்லாம் எங்களுடைய பதின்ம பருவத்தில் டீன்ஸில் அறிமுகமானார். ஒரு டப்பாங்குத்து பாடல் எல்லா இடத்திலும் எதிரொலிக்கிறது. அப்பெல்லாம் ரேடியோ மட்டும்தான். ஆனால் அதே திரைப்படம் அன்னக்கிளி என்கின்ற அந்த திரைப்படத்தில் சொந்தமில்லை பந்தமில்லை வாடுது ஒரு பறவை, அன்னக்கிளி உன்னை தேடுதே, இந்த இரண்டு மெலடிகளும் எங்கள் காதுகளை தேன் இசையால் நிரப்பின. அப்பொழுதே எல்லா இசை விரும்பிகளும் இதோ ஒரு புதிய மனிதன் புறப்பட்டிருக்கிறான், MSV சகாப்தத்துக்கு அடுத்தது ஒரு புதிய சகாப்தம் ஆரம்பித்திருக்கிறது என்று நாங்கள் எல்லோரும் மகிழ்ந்த தருணம் அது. அதன் பிறகு தொடர்ச்சியாக எல்லா படங்களிலும் வெவ்வேறு வகையான இசை கோர்வை, இசை கலவை, புதிய இசை, புதுமையாக எல்லா இசை விரும்பிகளின் காதுகளை நிரப்பியது. ஜனனி ஜனனி என்று அந்த மனிதன் பாடும்போது நம்முடைய மனங்கள் எத்தனை வேகமாக உருகி போயின. ஜனனியை அல்லவா நம்மை பார்க்க வைத்தார் இந்த மனிதர். அற்புதமான இசைக்கலைஞர் இளையராஜா. என்னுடைய பிள்ளைகளை நான் இளையராஜாவின் இசையில்தான் வளர்த்தேன். அவர்கள் அவருடைய பாடல்களை கேட்டு அழுகையை நிறுத்தியிருக்கிறார்கள், நான் பால் புட்டியை நிரப்புகின்ற நேரத்திலே. ஆக இளையராஜா எல்லாமும் மாணவர். அவரை கடவுள் என்று சொல்லாதீர்கள், அவரை மேதை என்று சொல்லாதீர்கள். அவர் இசையால் வாழ்பவர், இசையாக வாழ்பவர். இசையின் வேறு பெயர் இளையராஜா. அவர் நீடூழி வாழ வேண்டும். அவர் இசை நம்மை என்றென்றும் என்றென்றும் நம்முடைய வாழ்வை அர்த்தமுள்ளதாக்க வேண்டும். வாழ்க வளமுடன்.